சிபிஐ விசாரணைக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் போகிற ஒரு போக்கை நமது முதலமைச்சர் கடைபிடித்திருக்கிறார். செத்தது அறுபத்தைந்து பேர். யாருடைய ஆட்சியில்? மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. எவ்வளவு தெரியுமா கொடுத்தார்? பத்து லட்சம் ரூபா. ஆனா ஒரு விவசாயி ரோட்ல அடிபட்டு கரண்ட்ல அடிபட்டு இறந்து போனால் அல்லது பஸ்ஸில் ஆக்சிடென்ட் இறந்து போனால் அவர் கொடுக்கப்படுகிறது ரெண்டு லட்சம் அல்லது மூணு லட்சம். ஆனால் முதலமைச்சர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கேட்டா அவங்க சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. ஆக கள்ளக்குறிச்சிக்கு போன முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு போகவே இல்லை. கரூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் கரூரிலே கூட்டம் பேச போகிறார். ஆனால் அந்த கூட்டத்திலே அவர் பனிரெண்டு மணிக்கு வருகிறேன் என்று சொல்லி ஏழு மணிக்கு வந்தார். ஆனால் கூட்டத்திலே நசுங்கி இறந்து போனவர்கள் நாற்பத்தி ஒரு பேர். முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போகிறார். யாரை காப்பாற்றுவதற்கு? முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்காக. நான் அதை ஏன் என்று சொன்னால் அவர்கள் அந்த நாற்பத்தி ஒரு சாவுக்கு காரணம் அந்த திமுகவினர், யாராலும் மறுக்க முடியாது. சிபிசிஐடி விசாரணை நாங்கள் போட்டோம் என்று சொன்னார் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் சி சிபிஐ விசாரணைக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் போகிற ஒரு போக்கை நமது முதலமைச்சர் கடைபிடித்திருக்கிறார். ஆக வாக்காளர் சேர்ப்பதும் சார், இதற்காக மத்திய அரசு அல்ல, தேர்தல் ஆணையம் அதற்கான உத்தரவை பிறப்பித்து வாக்காளர் சேர்ப்பு பட்டியலை இன்னைக்கு சரிபார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் எழுபத்தைந்து லட்சம் பேர் இன்னைக்கு இறந்து போனவர்கள், இடம் மாறி போனவர்கள் இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த எழுபத்தஞ்சு பேர் லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. யாரும் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் சரி, என்னுடைய திருநெல்வேலி சட்டமன்றத்திலே மட்டும் இருபத்தி ஐயாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறார்கள். எத்தனை ஆண்டு காலமாக? ரெண்டாயிரத்தி ரெண்டிலே அந்த வாக்காளர் பட்டியலே இல்லை. இருபது ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக உயிரோடு இருந்து எல்லா வாக்குகளையும் திமுக போட்டிருக்கிறார். கொளத்தூர் தொகுதியில் மட்டும் பத்து பதினையாயிரம் பேர், கொளத்தூர் தொகுதியில் மட்டும் பதினையாயிரம் பேர் இறந்து போனவர்கள் பட்டியலில் இருக்கிறார்கள். ஆக இனிமேல் கொளத்தூர் தொகுதியிலே முதலமைச்சர் ஜெயிப்பது மிக மிக கஷ்டம், ஜெயிக்கவே முடியாது. கொளத்தூர் தொகுதி என்ன, கும்மிடிப்பூண்டியிலிருந்து குளச்சல் வரை தொகுதி வரையிலும், இங்கிருக்க திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. இன்றைக்கு அவருடைய கூட்டணியிலே இன்னைக்கு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜய் அவர்களை பார்த்து பேசியிருக்கிறார். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு போறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களோடு போறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் என்ன ஆகும் திமுகவுடைய நிலைமை நினைத்து பாருங்கள். இன்னைக்கு திமுகவிற்கு சொன்ன மாதிரி பட்டை நாமம் தான் காட்டுறார் வைத்தால்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் ஒரு மக்கள் விரோத அரசு. அல்ல, நிறைய எல்லா தொகுதிகளிலும் எல்லா எல்லா வீடு திமுக வீடுகளிலும் இன்னைக்கு பணம் போய் சேர்ந்திருக்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக பணத்தை அங்கே வைத்திருக்கிறார்கள். ஆக ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று அந்த கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த தடவை நீங்க ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட மக்கள் அதை வாங்கி கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டம் தான் இன்றைக்கு இதிலே கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு சொல்ல கடமைப்பட்டேன். பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்பு சம்பவங்கள், லாக்அப் மரணங்கள் நிறைய நிறைய. சாத்தான்குளத்தில் நடந்த லாக்அப் மரணத்திற்கு வீதி வீதியாக சென்று திமுகவினர் போராடினார்கள். இவருடைய ஆட்சியிலே முப்பத்தி ரெண்டு லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்றிருக்கிறது. முப்பத்தி ரெண்டு லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அந்த வீட்டுக்கு போன் பண்ணி சாரி தெரியாம நடந்துச்சு அப்படின்றார். எங்கும் கொலைகள், கொள்ளைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இது அத்தனைக்கும் முடிவு பெற்ற ஒரு நாள் வருகின்ற ஏப்ரல் பத்தாம் தேதி என்று நினைக்கிறேன். பத்தாம் தேதி அல்லது ஏப்ரல் இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.